கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
edappadi palanisamy இந்த சட்டப்பேரவை தொடங்குவதிலிருந்து தொடர்ந்து வந்து சர்ச்சையான பல்வேறு கருத்துக்களை வந்து பேசிட்டு வராங்க. இதுக்கு முன்பாக அந்த sengottaiyan உடைய விவகாரம் வந்து நம்ம பார்த்த செய்தி தான். இதனை ஒட்டி இன்றைய தினம் வந்து என்னை நம்பி கெட்டவர்கள்லாம் யாருமே கிடையாது கட்சியில், என்னை நம்பாம கெட்டவங்க பலர் இருக்காங்கன்ற மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இந்த கருத்து வந்து தற்போது வந்து ஒரு விவாதமாக ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக sengottaiyan அவனுடைய அந்த பிரச்சனைகள், இந்த ஓபிஎஸ் sasikala இந்த போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இதனை ஒட்டி ஒரு முடிச்சு போடுறாங்க. அந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்கலாம்?
சிரிப்பு தான் வருது. அதாவது யார் என்ன வார்த்தையை பேசுறோம்னே தெரியல. அம்மா அவருடைய மறைவுக்கு பின்பாக கூவத்தூர்ல sasikala அவர்களை முதல்வராக சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் கூடி அறிவித்த நிலையில் இன்னைக்கு பாஜக கூட கூட்டு சேர துடிக்கிறாங்க பாருங்க, துடிக்கிறாங்க எல்லாரும். மான வெக்கம் சூடு சொரண தன்மானம் உங்க உடம்புல எல்லாம் அதிமுக தலைவங்க உடம்புல தொண்டை முறை சரியா இருக்க 1.5 கோடி தொண்டனா நீங்க தலைவன் தான் போய் பிஜேபியில சேரணுமே தவிர ரெட்டலைக்கு ரோசமாக எம்ஜிஆரின் தொண்டை அம்மா அவர்களா லேடியா மோடியான்னு கேட்ட அந்த அதிமுக தொண்டை ஒரு பிஜேபி கூட்டணிக்கு அதிமுக கூட்டணி வச்சா போட மாட்டேன். ஆனா இன்னைக்கு துடிக்கிறீங்க, நல்லா துடிக்கிறீங்க. அப்ப பிஜேபி sasikala அதிமுகவுக்கு தலைமையேற்று முதலமைச்சரானால் அவங்க கணக்கு போட்டது. இன்னைக்கு பிஜேபி கட்சியை பொறுத்தவரை நான் பகிரங்கமாக உடைச்சே சொல்றேன், அவங்க ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு வன்னியர் சமூகத்தையோ ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தையோ அவங்க ஒரு மிகப்பெரிய பதவிக்கு தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவருக்கு மத்திய அமைச்சர் பதவிக்கு கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னு கேட்டா அந்த சமூக பின்னணி ஒரு வலுவான பின்னணியாக அமைந்து விடும். அந்த வலுவான பின்னணி அமையக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பதுதான் பாஜக. sasikalaவுக்கு ஒரு முக்குலத்தோர் சமுதாயம் என்ற ஒரு அடையாளம் இருக்கிறது. அந்த அடையாளத்தின் பேரால் அதிமுக மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறது. இந்த கட்சியை தொடர்ந்து நடத்தி வருவார் என்று கருதிதான் டெல்லியின் உளவுத்துறை நீங்க வந்து sasikalaவை முதலமைச்சராக வரக்கூடாது என்று சொல்லி கிடப்புல கிடந்த தீர்ப்பை எடுத்து வாசித்து ஜெயிலுக்கு அனுப்புனாங்க. அப்ப ஊர்ந்து போன காட்சி இருந்தால் தயவு செஞ்சு போட்டு விடுங்க. edappadi தன்மான சிங்கம், ஒருத்தன் கத்துவான், எடப்பாடியா ஏய் டேய் உன்னையெல்லாம் வாயில உன்னைய வசம் வச்சு தேய்க்கணுமா எதை வச்சு தேய்க்க தெரியல. இந்த உதயகுமார் ஒரு களவாணிப்பு. இவங்கெல்லாம் நன்றியை பத்தி பேசுறாங்க, விசுவாசத்தை பத்தி வேற பேசுறாங்க. அப்ப அவங்க செய்த தவறு தான் இன்னைக்கு சின்னம்மா அவர்களுக்கு துரோகம். எதை விதைக்கிறோமோ அதான் அறுக்க முடியும். அன்றைக்கு ஒரு கட்சியின் நலன் கருதி முடிவெடுத்திருக்கணும். எதிர்காலம் என்ன? ஒரு சாதாரண சாமானியமான sengottaiyan போன்றவர்களை கட்சியில் சாதாரண ஒரு தனபால், எல்லாரும் சீனியர், நான் சீனியர் நீ சீனியர் சண்டை போடுற அண்ணா சீனியர்னு சொன்னா நம்முடைய தனபால் சபாநாயகர் இருந்தவர், பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கல. அதான பணம் இல்லை, நான் அப்படிதான் சொல்ல முடியும். சீனியர் தான் அவர் தான் சீனியர். ஒழுக்கமா இருந்தா ஒழுக்கமா இருப்பார், கட்டுப்பாடு இருந்தா கட்டுப்பாடு இருக்கக்கூடியவர், தலைமைக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய. அப்படி பார்த்தா இல்ல கொங்கு மண்டலத்துக்கு தான் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா sengottaiyan கொடுத்துருக்கணும் கட்சி. ஆனா பணத்தின் மூலமாக நிர்ணயம் செய்யப்பட்டு ஏல விடப்பட்டு நீ எனக்கு விசுவாசமா இருக்கணுன்ற வார்த்தையை சொல்லிட்டு தான் Edappadi Palaniswamiக்கு முதலமைச்சர் பதவி டெண்டர் மூலமா கெடுக்கப்பட்டதா இல்லையா? அவங்கள அம்மா நினைவிடத்துக்கு வரைக்கும் வர வச்சுட்டு அம்மா நினைவிடத்திலிருந்து பரப்பன அக்ரகாரத்துக்கு அவங்கள சிறைக்கு அனுப்பிச்சதுக்கு பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் விசுவாசமா இருக்கியா? விசுவாசத்தை பற்றி யார் பேசுறது? பேசலாமா edappadi? பேசுறதுக்கு யோக்கியம் இருக்கா? நன்றி விசுவாசம் துளியளவு. 4 ஆண்டு காலம் சிறையிலிருந்து வந்திருக்காங்களே, ஒரு மரபாக உன்னை முதலமைச்சராக உயர்த்தி பார்த்தாங்க. அந்த நன்றியின் இலக்கணமாக அவங்கள நீ சந்திச்சிருக்கலாம்ல. சரி, அவங்க என்ன தவறு பண்ணாங்க அது நாட்டுக்கு சொல்லு, கட்சிக்கு சொல்லு. உன்னை முதலமைச்சராக்குனது தவறா? அன்றைக்கு அவங்க நினைச்சிருந்தா டிடிவி தினகரன் முதலமைச்சர், அவங்க கணவர் நடராஜன் முதலமைச்சர் ஆகிருக்கலாம். ஆனா அவங்க சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு இயக்க அதிமுகன்னு சொல்லி அவங்க கொங்கு மண்டலத்துக்கு அது மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அவர் நம்ம சகோதரர் ரத்த உறவு வரணும். தமிழன் அனைத்து பிரிவினும் இந்த நாட்டின் முதலமைச்சராக வரணும்னு என்னுடைய நோக்கம்.
அனைத்து அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களும் தமிழர்கள். நாம் நம்மளை சாதியாக பிரிச்சிருக்கான், மதமாக பிரிச்சு வச்சிருக்கான். நாம் உழைக்கும் மக்கள், பாட்டாளி மக்கள், திராவிடர்கள், தமிழர்கள். நாம் இந்த நாட்டின் ஒவ்வொரு பிரிவினரும் அருந்ததியர் உட்பட தலித் உட்பட அனைத்து சமுதாயத்தினரும் முதலமைச்சராக வர வேண்டும். அதான் திராவிட இயக்கத்தின் லட்சியம். ஆனா நன்றிக்கு இலக்கணம் இல்லாத ஒரு விசுவாசத்தை பத்தி பேசுறாரு. தினகரன் தலைமையில் 18 எம்எல்ஏ மைனாரிட்டி மந்திரி சபை நடத்தின edappadi palaniswamiக்கு பன்னீர்செல்வம் ஆதரவு. பன்னீர்செல்வம் இனி 4 வருஷம் முதலமைச்சர் கிடையாது. ஆனா அந்த பன்னீர்செல்வத்தின் ஆதரவால் 4 ஆண்டு காலம் கொள்ளையடித்து ஊழல் ஆட்சியை செய்த edappadi palanisamy பன்னீர்செல்வத்துக்கு நீதானே விசுவாசமா இருந்திருக்கணும். பன்னீர்செல்வம் இல்லாட்டி 4 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இருந்திருக்க முடியுமா? நீ யாருக்கு விசுவாசமா இருந்திருக்க? உன்னை கொலை வழக்கில் இருந்து காப்பாற்றியவர் தானே sengottaiyan. sengottaiyanுக்கு விசுவாசமா கேட்கிறேன்? இந்த நாட்டிற்கு விசுவாசமா? புரட்சி தலைவர் அம்மாவுக்கு விசுவாசமா? நீ பணத்திற்கு மட்டும் விசுவாசமானால் கொள்ளையடிப்பது உன்னுடைய தொழில், ஊழல் செய்வது உன்னுடைய தொழில். இதை தவிர edappadi palanisamy என்ன தகுதி இருக்கு? இந்த அதிமுக நடத்த முடியுமா? திமுக தான் எங்களுக்கு பிரதான எதிரி. எதுக்கு திமுக பிரதான எதிரி? மும்மொழி கொள்கையை இந்தியாவிலேயே எதிர்த்து துணிச்சலோடு இன்றைக்கு நிற்கக்கூடிய திராவிட மாடல் முதலமைச்சரும் திமுகவும் தான். இதுக்கு எதிரியா? இந்தியாவை திரும்பி பார்க்கிற வகையில நிதிநிலை அறிக்கையில் ரூபான் போட்டார் பாரு, சங்கியில் கூட்டம் அடி வாங்கினா பாரு, அதுக்கு திமுக எதிரியா? எதுக்குப்பா திமுக எதிரி? இன்றைக்கு இந்தியாவிலேயே கல்வியில் முதன்மை மாநிலம் தமிழ்நாடு, பொருளாதார தன்னிறைவில் முதன்மை மாநிலம் தமிழ்நாடு, மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி மட்டும் 24 கல்லூரி வச்சிருக்கோம், தனியார் கல்லூரி இல்லாம. மருத்துவ கட்டமைப்பு, உள்ள உள்கட்டமைப்பு அனைத்திலையும் இன்றைக்கு தமிழ்நாடு தலை சிறந்து இந்தியாவில் திகழ்கிறது. இதுக்கு திமுக உனக்கு எதிரியா? எம்ஜிஆர் கலைஞர் அரசியல் முடிந்தது, புரட்சி தலைவர் அம்மா கலைஞர் அரசியல் முடிந்தது. இப்பொழுது திராவிட இயக்கத்திற்கு மூல எதிரி யார்? 100 ஆண்டு கால திராவிட இயக்கத்துடைய மூல எதிரி யார்? இந்த திராவிட இயக்கத்தின் தோற்றுவாய் என்ன? யாருக்காக இந்த திராவிட இயக்கத்தை தோற்றுவித்தோம்? சாதாரண சாமானிய மக்கள், குடிசை வாழ் மக்கள், தாழ்த்தப்பட்ட அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும், சமூக நீதி கிடைக்க வேண்டும், அனைவரும் தன்மான தமிழர்களாக இந்த நாட்டில் நடமாட வேண்டும், தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் சுயமரியாதை இயக்கத்தை பெரியாரும் சர்பெட்டி தியாகராயரும் TM நாயரும் தொடங்கி வைத்தார்கள். அவருடைய தொடக்கத்திற்கு மூல எதிரி யார்? திராவிட இயக்கத்துக்கு மூல எதிரி முதல் எதிரி இருப்பான். மூல எதிரியும் துரோகியுமாக சங்கி. நம்ம வீட்டு பிள்ளைகளை படிக்க கூடாதுன்னு சொல்றான், கோயிலுக்குள்ளாம் செல்லக்கூடாதுன்னு சொல்றான், ஜாதியின் பேரால் மதத்தின் பேரால் நம்மை பிரித்து வைக்கிறான். அவனை, அவனுடைய காவி பாசிசத்தை, அவனுடைய காவி கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டின் மீது படையெடுக்கக்கூடிய காவி கலாச்சாரத்தை ஆரிய படையெடுப்பை, தமிழ் நாகரிகத்தின் மீது படையெடுக்கக்கூடிய காவி கலாச்சாரத்தை ஆரிய படையெடுப்பை, அன்னை மொழி தமிழை அழிக்கின்ற இந்தி என்ற நாசகார மொழியை, இந்த காவி பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டா யாரா இருக்கா? கேனப்பேல, கிறுக்கு பேல. திமுகவை எதுக்குடா எதுக்கணும்? இன்னைக்கு திமுக தான் இன்றைக்கு மக்களின் அரணாக, கேடயமாக, இன்றைக்கு அகலியாக மக்களை காக்கக்கூடிய இயக்கமாக, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை, திராவிடத்தை காக்கக்கூடிய இயக்கம் திமுக விட்டா யார் இருக்கான்னு சொல்லி edappadi palaniswami உன்னை ஆதரிக்க தயார். புரட்சி தலைவர் அம்மா போன்று நீ ஆளுமிக்க தலைவரா? புரட்சி தலைவரை போன்று வெகுஜன மக்களை கவர்க்கக்கூடிய தலைவரா? டெல்லி ஏகாதிபத்தியத்திற்கு அடிபணிந்து ஆட்சி நடத்திய அதிமுக என்ற பெயரால் மோடி திமுக நடத்திய edappadi கூட்டம் விசுவாசத்தை பத்தி பேசுவதா? அதிமுக தொண்டன் விழிப்போடு இருக்கிறான். இந்த இயக்கம் ஏன் தோற்றுவிக்கப்பட்டது? அதிமுகவை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தை துவக்கும் போது எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று கேள் என்று சொன்னார். அதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கும் போது சாதாரண சாமானிய கடைநிலை மக்களுக்காக இந்த அதிமுக என்ற மிக பெரும் பேர் இயக்கத்தை தொடங்கினார். எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்று கேள் என்று பெரியார் வழியில் கேட்டார் எம்ஜிஆர். அது ஒரு மிகப்பெரிய திராவிட இயக்கமாக வர வேண்டும் என்பதற்காக தான் அண்ணாவின் படத்தை கொடியிலே பொறித்தார். நீங்களாம் மோடி படத்தை பைக்கெட்டில் வச்சுட்டு திராளுக, அண்ணா படத்தை பேசாதீங்க. உங்களுக்கு அண்ணாவை பத்தி என்ன தெரியும்? அதனால விசுவாசத்தை பத்தி யார் பேசுறது? edappadi palaniswami பேசுறதுக்கு என்ன யோக்கியதும் தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். பன்னீர்செல்வத்துக்கு யோக்கியமா இருந்தியா? இந்த இயக்கத்துக்கு அதிமுக நீ விசுவாசியா? இன்றைக்கு அதிமுக கொள்கையை பாஜக அடகு வச்சுட்டு திமுகவை எதிர்ப்பதற்காக நான் யார்ட்டையும் கூட்டுச்சேருன்னு சொல்றியே, உன்னை சிறுபான்மை மக்கள் நம்புவார்களா? இஸ்லாமிய மக்கள் நம்புவார்களா? கிறிஸ்துவ மக்கள் நம்புவார்களா? பட்டேல் சாதி மக்கள் நம்புவார்களா? ஒரிஜினல் தமிழன் உன்னை நம்புவானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா வைகை செல்வன் அவர்கள் கூட, sasikala அவர்கள் கூட எங்களோட வருவாருன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காங்களே.
sasikala இப்பதான் பிரிகேஜி படிக்கிறாங்களா? என்ன களவாணி பிள்ளைகளா? புரட்சி தலைவி அம்மா அவர்களே எனக்கு தாய் என்று சொன்னவர் தான் புரட்சித்துறை அம்மாவுடைய வாயாலே எனது தாய்க்கு தாயாக இருப்பவர் sasikalaன்னு சொன்னாங்க. அதிமுக என்ற மிகப்பெரிய இயக்கத்தை அம்மாவுடன் இருந்து கொண்டது தோழியாக, சகோதரியாக, நிழலாக இந்த இயக்கத்தை ஆட்சியையும் கட்டி காத்தவர் sasikala. விமர்சனங்கள் உண்டு, விமர்சனம் வைப்பு அது வேற. ஆனால் விமர்சனம் என்பது வேறு, அவங்களுடைய செயலை பாராட்டுவது என்பது வேறு. இன்னைக்கு அதிமுக இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்திருக்கிற sasikala தயவு இல்லாம யாராவது வந்திருக்கியா? அவங்க வந்து edappadi palaniswami தலைமை ஏற்றுக்கிட்டு இந்த நாட்டில் வாழ்ந்த அவசியம் என்ன இருக்கு? என்னப்பா வைகை செல்வா எதுவும் சரக்கு கிரகு போட்டு பேசுனியா? ஒற்றுமையா வரணும்னு விரும்புறான். சிங்க கூட்டம் காக்கையில் கூட்டத்தை தலைவனாக ஒத்துக்கொள்ளுமா? புலி கூட்டம் நாய்களை தலைவனாக ஒத்துக்கொள்ளுமா? சிறுத்தை கூட்டம் எறும்பை தலைவனாக ஒத்துக்கொள்ளுமா? வரி புலியாய் சிங்கமாய் சிலித்தெழுகின்ற அதிமுக என்கின்ற மிகப்பெரிய இயக்கத்தை அம்மாவோடு நடத்தி காண்பித்த சின்னம்மா sasikala வந்து edappadi palaniswami தலைமை ஏற்றுக்கின்ற அவசியமே இல்லை. அப்படி ஒரு தேவையும் இல்லை. அந்த தலைமை அவசியம், தலைமைக்கு என்ன தகுதி edappadi palaniswamiக்கு இருக்கு? ஆனால் இந்த இயக்கத்தை வழிநடத்துறதுக்கு எல்லா தகுதியும் சின்னம்மா sasikala இருக்கு. சில விமர்சனங்கள் இருக்கு. விமர்சனங்களுக்கு அவங்க தான் மக்களுக்கு பதில் சொல்லணும், அதிமுக தொண்டனுக்கு பதில் சொல்லணும். அவங்க என்ன அந்த பதில் சொல்றதை தவிர்த்துட்டு ஒண்ணு சேருவோம் ஒண்ணு சேருவோம், யார் ஒண்ணு சேருவா, எதுக்கு ஒண்ணு சேர போறீங்க? தர்மயுத்தத்தை தொடங்கின ஓபிஎஸ் உங்க மேல வச்ச குற்றச்சாட்டு என்ன? edappadi palaniswami இதுவரை உங்களை சந்திக்காத மர்மம் என்ன? நீங்கள் யாரை பற்றி விமர்சனம் செய்யாமல் உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா? இதெல்லாம் அதிமுக தொண்டை கேட்காம மறந்துடுவான்னு நினைக்காதீங்க. நான் அனைத்து தரப்புக்கும் சொல்றேன். அது மாதிரி எல்லாம் பிஜேபியில அந்த குப்பை வண்டியில ஏறி போடலாம் நினைக்காதீங்க. அதிமுக தொண்டை ரோசத்தோட இருக்கான், புரட்சி தலைவர் தொண்டை மானத்தோட இருக்கான். ரெட்டலைக்கு ஓட்டு போட்டதை தவிர எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடாத தொண்டை நீங்க இந்த தடவை தவறான முடிவெடுத்து திமுகவை வீழ்த்துன்ற பேர்ல நீங்க பாஜக என்ற காவி கூட்டத்தோடு கூட்டணி வைத்தால் நாடு முழுவதும் பாஜக கூட்டணியும் நீங்களும் டெபாசிட் இழப்பீங்க. அதுல மாற்றம் இல்லை. அதிமுக வலிமையான தலைமை வேணும். வைகை செல்வன் சொல்ற மாதிரி சின்னம்மா வந்து edappadi தலைமை ஏற்றுக்கிட்டு போனா அன்னைக்கே இந்த கட்சி முடிஞ்சு போச்சு, க்ளோஸ். அப்படி ஒரு தலைமை எடுத்துட்டாங்களாக்க அது மாதிரி sengottaiyan பிஜேபி ஆளு அப்படின்னு சொல்றாங்க. sengottaiyan நல்ல மனிதர், இந்த இயக்கத்துக்கு விசுவாசமானவர். பிஜேபி தலைமையை ஓபிஎஸ்ஓ டிடிஓ sasikalaவோ edappadiயோ ஏற்றுக்கொண்டால் நாடும் ஏற்றுக்கொள்ளாது, தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அரசியல் அனாதை அவர்கள் எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.